இது தேர்தல் பிரச்சாரமா இல்ல வெற்றி விழாவா? உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது, வெற்றி உறுதி, மாம்பழம் வெற்றி உறுதி, sowmiya anbumani வெற்றி உறுதி. நம்ம நல்லா இருக்கீங்களா? என் பிள்ளைங்களா, என் தம்பிங்களா நல்லா இருக்கீங்களா? கடத்தூருக்கு எப்ப வந்தாலும் எனக்கு உற்சாகம் 10 மடங்கு அதிகமா எனக்கு கூடும். கடத்தூரில் இருக்கின்ற அந்த எழுச்சி தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் இருக்க இல்ல, நான் பார்த்தது கிடையாது. முக்கியமான ஒரு கட்டத்தில் இருக்கின்றோம். நாடாளுமன்ற தேர்தல், தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணியில் pattali makkal katchi போட்டியிடுகிறது. நம்முடைய வெற்றி வேட்பாளர் உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர். 20 ஆண்டு காலமாக வருகை தந்து உங்களுடைய சுக துக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் முனைவர் sowmiya anbumani அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு எல்லாவற்றுக்கும் மேல் உரிமையோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். என் தங்கைகளே, என் சகோதரிகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள்.
நான் சொன்னது போன்று இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் தர்மபுரியில் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களில் மிக மிக தகுதியான வேட்பாளர் நம்முடைய வேட்பாளர் முனைவர் sowmiya anbumani அவர்கள். முனைவர் sowmiya anbumani அவர்கள் MA sociology, அதன் பிறகு PhD படிச்சிருக்கின்றார். பல ஆராய்ச்சிகள் செய்திருக்கின்றார். அமெரிக்காவில் உள்ள பாஸ்டன் நகரில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி மேற்கொண்டிருக்கின்றார். பசுமை தாயகம் தலைவராக 20 ஆண்டு காலம் செயல்பட்டு தமிழ்நாட்டில் 30 லட்சம் மரங்களை நட்டிருக்கின்றார் sowmiya anbumani அவர்கள். 1500 ஏரி குளங்களை தூர்வாரியிருக்கின்றார். ஐநா சபைக்கு சென்று 5 முறை ஐநா சபைக்கு சென்று பெண்களின் உரிமைகளுக்காக அங்கே குரல் கொடுத்திருக்கின்றார். ஐநா சபைக்கு செல்கின்ற sowmiya anbumani நம்முடைய நாடாளுமன்றத்தில் உங்கள் உரிமைகளை பேச நிச்சயமாக செய்வார், மிகச்சிறந்த முறையில் செய்வார்கள். இது நம்ம வேட்பாளருடைய தகுதி. திமுக வேட்பாளர், அண்ணா திமுக வேட்பாளர் தகுதி பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஒண்ணும் கிடையாது, பெருசா ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அவங்க பக்கத்து தெரு கூட தெரியாது. அதனால்தான் இந்த தேர்தல் நமக்கு முக்கியமானது. இந்த தேர்தலில் நாம் வெற்றி அடைய வேண்டும். நீங்கள் எல்லோரும் இங்க வந்திருக்கிறவங்க மட்டும் இல்ல, நான் பேசுறது எல்லாத்துக்கும் பொதுவா நான் பேசிட்டு இருக்கிறேன். சுத்து வட்டாரத்தில் உள்ள அத்துணை கிராமங்களில், இங்கே நகரத்தில் உள்ள கடத்தூர் நகரத்தில் உள்ள அத்துணை மக்களுக்கும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், sowmiya anbumani அவர்களை நீங்கள் ஒரு பொது வேட்பாளராக பாருங்கள். கட்சி கூட பார்க்க வேண்டாம், ஜாதி மதம் இனம் மொழி எதுவும் பார்க்க வேண்டாம். ஒரு பொது வேட்பாளர், ஒரு தகுதியானவர், ஒரு நேர்மையானவர், உழைக்கக்கூடியவர், எல்லாவற்றுக்கும் மேல் ஒரு பெண் வேட்பாளர். நம்ம ஒரு பெண் வேட்பாளர், உங்களில் ஒருவர், உங்களில் ஒருவர். இந்த தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி இதுவரைக்கும் ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் பார்த்தது கிடையாது. முதல் முறையாக நாம் பார்க்க இருக்கின்றோம் sowmiya anbumani அவர்கள். நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து அவரை தேர்வு செய்ய வேண்டும். அடுத்தது, ஏன் நீங்கள் sowmiya anbumani அவர்களை தேர்வு செய்ய வேண்டும் என்ற இன்னொரு காரணம் இருக்கிறது. அது முக்கியமான ஒரு காரணமாக நான் பார்க்கின்றேன். 57 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை மாறி மாறி திமுக அண்ணா திமுக ஆட்சி செய்து வருகிறது. 57 ஆண்டு காலம் என்றால் இது அரை நூற்றாண்டுக்கு மேல். நிறைய பேர் நீங்க பிறந்திருக்க மாட்டீங்க, நானும் இப்ப பிறக்கல.
அப்போதுல இருந்து 2 பேர் திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக மாறி மாறி ஆட்சி செய்து தமிழ்நாட்டை நாசப்படுத்தி, இளைஞர்களை நாசப்படுத்தி, விவசாயிகளை நாசப்படுத்தி, வேலை கொடுக்காம, வேலையை கேட்டா டாஸ்மாக் கடை அங்கங்க திறந்து விட்டானுங்க. நம்ம இதுதான் இவர்கள் செய்த சாதனை. அதனால்தான் நான் ஒரு முடிவு பண்ணேன், சரி போதும்பா, இந்த 2 கட்சியும் ஆட்சி செய்தது போதும், இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால் இன்னும் 2 ஆண்டு 2026 வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சியை நாம் அமைப்போம். எப்படி? திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சியை நாம் அமைப்போம். ஏன் நாம் அமைப்போம்னா, இவங்க கிட்ட கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு. இவங்க கிட்ட தருமபுரி மாவட்டத்தில் காவிரி தருமபுரி உபநீர் திட்டம் கொடுங்க அப்படின்னு எத்தனையோ முறை நான் கேட்டுட்டேன். 10 லட்சம் கையெழுத்து இயக்கம் தொடங்கினேன். 3 நாள் நடைபயணம் மேற்கொண்ட, விவசாயிகளை திரட்டி 4 முறை போராட்டம் நடத்தின. 6 மாதத்திற்கு முன்பு 25,000 பேர் தர்மபுரியில கூடி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தணும். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பல முறை நான் நேர்ல பார்த்து வலியுறுத்தினேன். அவர் முடியாதுன்னு சொல்லிட்டார். இப்ப இருக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை 3 முறை நேரில் சந்திக்கின்ற நேரத்தில் அவரிடம் வலியுறுத்தின, எப்படியாவது என் மக்களுக்கு, என் மாவட்டத்திற்கு அந்த காவிரியில போற அந்த உபரி நீர், கடல்ல போற அந்த தண்ணிய என் மக்களுக்கு, என் மண்ணுக்கு கொண்டு வாங்கன்னு சொன்னேன். அவரும் முடியாதுன்னு சொல்லிட்டார். முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்போ இந்த திட்டம் வந்தால் காவிரியில நம்ம ஊர் வழியா காவிரி போயிட்டு இருக்கு, நம்ம மாவட்டத்துல காவிரி போகுது, தமிழ்நாட்டுல பெரிய ஆறு. ஆனா அந்த ஆறு தண்ணியை நம்ம அனுபவிக்க முடியாது. நம்ம கேட்கறது மிச்ச நீர், உபரி நீர். வெள்ளங்காலத்துல அவ்வளவு தண்ணி கடல்ல போய் கலக்குது வீணா. அந்த தண்ணி தான் ஒரு 3 TMC நீர் நீரேற்று மூலமாக கொண்டு வந்து நம்ம மாவட்டத்தில் உள்ள ஏரி குளங்களில் நிரப்புகிற திட்டம் தான் தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம். நான் கேட்டது திட்டம் நியாயமான திட்டம் தானே. அது கடல்ல போற தண்ணிய கொஞ்சம் நீரேற்று மூலமா எடுத்துட்டு வந்து என் மாவட்டத்தில் உள்ள ஏரி குளத்துல நிரப்புறதுக்கு உனக்கு என்னதான் பிரச்சனையா?
என்னதான் உனக்கு பிரச்சனை? கடல்ல போற தண்ணி அது. அப்படி நம்ம ஏரி குளத்துல நிரப்புனாங்கன்னா நம்ம கிணத்துல 20 அடி 30 அடியில தண்ணி கிடைக்கும். நம்ம போர்ல 80 அடியில தண்ணி கிடைக்கும். நம்ம பிள்ளைங்க இங்க தண்ணி இல்லாம தானே அங்க வெளியில போய் வெளி மாநிலம் வெளி மாவட்டத்துல போயிட்டு பெங்களூர்ல வேலை செய்யறான், திருப்பூர்ல வேலை செய்யறான், கிரஷர்ல வேலை செய்யறான், ஒசூர்ல, பெங்களூர்ல, ஒரிசால போய் வேலை செய்யறான், கொத்தனார் வேலையை கல் உடைக்கிறான். அங்க போய் வேலை செய்யறவங்க எல்லாத்துக்கும் இங்க நிலம் இருக்கு. நிலம் உரிமையாளர் அவங்க. 2 ஏக்கர் 3 ஏக்கர் 5 ஏக்கர் வச்சிருக்கிறான். ஆனா அதுல தண்ணி இல்லாத காலத்துலதான் வேற வழி இல்லை, பொழப்பு வேணும், அதனாலதான் அங்க போய் வேலை செய்யறான். ஆனா இங்க நம்ம ஊர்ல தண்ணி போகுது. இந்த திமுக அண்ணா திமுகவுக்கு மனசு இல்லை, கொண்டு வரதுக்கு மனசு இல்லை, மனசு இல்லை. இவங்களை நம்பி பிரயோஜனம் கிடையாது. இனி இவங்களை நம்பி பிரயோஜனம் கிடையாது. அப்படிதானே? இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க நமக்கு. ஏமாற்று ஏமாற்று ஏமாற்று. அடுத்தது இடஒதுக்கீடு. நினைச்சு பாருங்க, 10.5 விழுக்காடு போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி அதுல எடப்பாடி பழனிசாமி பெரிய டிராமா ஒண்ணு பண்ணிட்டார். நாடகம் நடத்தி நம்மளை ஏமாத்திட்டார். 2 வருஷம் நம்மால அவர் முதலமைச்சரா தொடர்ந்தார். நம்ம அவர் கூட சேரலன்னா அன்னைக்கே அவர் முதலமைச்சர் பதவி போயிருக்கும். 2019 2 ஆண்டு காலம் முதலமைச்சராக நம்மால் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அந்த 2 ஆண்டு காலத்துல இந்த இடஒதுக்கீடு கொண்டு வரல. தேர்தல் அறிவிப்பு நடக்குது. அன்னைக்கு 4 மணிக்கு தேர்தல் அறிவிக்கிறாங்க. அன்னைக்கு 12 மணிக்கு ஒரு லிஸ்ட் எடுத்து வந்து GK மணி அவர்கிட்ட கொடுத்து, இந்த லிஸ்ட்ல நீங்க கையெழுத்து போட்டா இவ்வளவுதான் தொகுதிகள், இதுல கையெழுத்து போட்டா நான் 1 மணிக்கு சட்டம் கொண்டு வருவேன். எவ்வளவு மோசடி, எவ்வளவு பெரிய மோசடி. 2 ஆண்டு காலம் அமைதியா இருந்துட்டார். கடைசி நாள் கடைசி நிமிடம் இதுல கையெழுத்து போட்டா, இதுல இவ்வளவு தொகுதிகள் நான் கொடுப்போம், கையெழுத்து போட்டா நான் இந்த சட்டம் கொண்டு வரேன். அப்படிதான் ஐயா கோபம் வந்துருச்சு. ஐயா என்ன சொன்னாரு, GK மணி, மணி நான் வெத்து பேப்பர்ல கையெழுத்து போடுறேன், குடும்பத்தை எடுத்துமே அவர்கிட்ட கொடு, எனக்கு வந்து சீட்டெல்லாம் வேண்டாம், எனக்கு இடஒதுக்கீடு தான் வேணும். இதுதான். ஏன்னா எப்பவுமே என் தம்பிங்க நல்லதுக்கு தான் நான் எல்லாம் சொல்லுவேன். அப்படி அறகுறையா நமக்கு இடஒதுக்கீடு கொடுத்து அவசரமா கொடுத்து, அவங்களுக்கு எல்லாம் தெரியும் இதெல்லாம் நீதிமன்றத்துல ரத்து பண்ணுவாங்கன்னு நல்லா தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா அதெல்லாம் எக்ஸ்பர்ட் அவங்க, கடந்த கால அனுபவம் இருக்கு. நான் கொடுக்குற மாதிரி கொடுப்பேன், நீதிமன்றத்துல ரத்து பண்ணுவாங்க, அது முடிச்சிட்டோம், நான் கொடுத்துட்டேன் பேர். சரி நீ கொடுத்தேன்னு சொல்ற, நீதிமன்றத்துல ரத்து பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு ஏதாவது ஒரு முறையாவது எடப்பாடி பழனிசாமி வாயில 10.5 விழுக்காடு கொடுக்கணும், சட்டம் மறுபடியும் வரணும்னு ஏதாவது இருக்குன்னு சொல்லியிருக்காரா?
இல்ல அவரை விட்டுடு. இன்னைக்கு வன்னியர் சமுதாயத்தில் 5 முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க. இங்க இருக்கிற ஒருத்தர் இருக்கிறார், அவரோ இல்ல CV Shanmugam வேற யாராவது வாயில 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு கொடுக்கணும், திமுக அரசு கொடுக்கணும், சட்டமன்றத்துக்குள்ளேயோ வெளியிலயோ யாராவது ஒருத்தர் அதிமுக. அப்ப இது எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலை இதெல்லாம். அதிமுக இப்படி, திமுக 2 வருஷமா ஐயாவும் நானும் கேட்டுட்டு இருக்கோம், முதலமைச்சரை பார்த்துட்டு இருக்கோம் 2 வருஷமா. உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கிறது தடை கிடையாது, கொடுத்துட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தரவுகளை சேகரித்து கொடுங்க, நியாயப்படுத்தி கொடுங்கன்னு சொல்றாங்க. இந்த தரவுகள் எங்க தெரியுமா இருக்கு? டேட்டா கம்ப்யூட்டர்ல இருக்கு. நான் மட்டும் முதலமைச்சரா இருந்தேன்னா 1 மணி நேரத்துல அந்த டேட்டா டவுன்லோட் பண்ண முடியும். என்னால 1 மணி நேரம் தான் எனக்கு தேவை. ஆனால் வேண்டுமென்றே திமுக 2 ஆண்டு காலமாக நாங்க தரவுகளை சேகரிக்கிறோம், டேட்டா சேகரிக்கிறோம், பொய் சொல்லிட்டு ஏமாத்தி பித்தலாட்டம் நடத்திட்டு இருக்கு திமுக. நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி 3 நாளுக்கு முன்னாடி வராருங்க. வந்துட்டு நாங்கள் கலைஞர் பேர ஸ்டாலின் பையன், அதெல்லாம் தெரியாதான் எங்களுக்கு தெரியும். இப்ப இந்த தேர்தல் நேரத்துல நாங்க இடஒதுக்கீடு கொடுப்போம். என்னையா நினைச்சிட்டு இருக்கு? நாங்களா அவ்வளவு முட்டா பசங்களை? நீங்களா வெகுளி, ஆனா முட்டாள் கிடையாது. நீ சொல்றதுக்கெல்லாம் நான் நம்பிக்கிட்டு நீ வசனம் பேசுறது, தாத்தா வசனம் பேசினாரு, உங்க அப்பா வசனம் பேசினாரு, இப்ப நீ வசனம் பேசிட்டு இருக்கிற, அதை நாங்க நம்பணும். போதும் பாய். அதான் நான் கேட்கிறேன். சிப்காட் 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 எவ்வளவு கெஞ்சி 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 போராட்டம் பண்ணி அரைகுறையா இப்ப இன்னும் தொடங்கல சிப்காட் 20 வருஷம். இந்த மொரப்பூர் தருமபுரி ரயில்வே திட்டம் அது நான் இருந்ததால 19 முறை அமைச்சர்கள் அதிகாரியை சந்திச்சு அந்த திட்டத்தை கொண்டு வந்தேன் நான். ஆனா அந்த திட்டம் இப்போ பாதியில் இருக்கு. ஏன் பாதியில் இருக்கு? ஏன்னா 5 ஆண்டுகளுக்கு முன்பு தருமபுரி தொகுதி மக்கள் ஒரு மிகப்பெரிய தவறை செய்தார்கள். என்ன தவறுன்னு தெரியல. ஒரு தவறான நபரை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்வு செய்தீர்கள். திமுகவை சார்ந்த மருத்துவர் செந்தில் என்ற ஒரு தவறான ஒரு நபர் இந்த பக்கம் ஏதாவது வந்தாரா? உங்களை பார்த்தாரா? இந்த பகுதிக்கு தொகுதிக்கு வளர்ச்சி திட்டம் ஏதாவது ஒண்ணு? தருமபுரி மாவட்ட மக்கள் தவற செய்யாதீங்க. ஒரு மோசமான ஒரு உறுப்பினரை போன முறை நீங்க தேர்வு பண்ணீங்க. அதனால்தான் இந்த தருமபுரி மாவட்டத்துக்கு கிடைக்க வேண்டிய திட்டங்கள் எல்லாம் நிலுவையில் இருக்கிறது, நின்று போச்சு.
2014 நீங்கள் அத்தனை பேரும் என் மீது நம்பிக்கை வைத்து என்னை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தீர்கள். அதற்கு என் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டவன். நான் என் வாழ்நாள் முழுவதும் உங்களை எப்படியாவது முன்னேற்றணும்னு எனக்கு வெறி, எனக்கு வெறி. ஏன்னா உங்க நிலைமை நான் எனக்கு தெரியுது, நல்லா தெரியுது. உங்க நிலைமை, உங்களுடைய நிலவரம் எல்லாம் எனக்கு நல்லா தெரிஞ்சுவேன், புரிஞ்சிருக்கிறேன் நான். அதனால்தான் எனக்கு எப்படியாவது முன்னேற்றணும், எப்படியாவது முன்னேற்றணும் எனக்கு ஆதங்கம், வெறி இருக்கு. அதனால நான் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் தொடர்ச்சியா அதை முடிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நீங்கள் சௌமியா அன்புமணிக்கு வாய்ப்பு. sowmiya anbumani அதை நான் தொடங்கினதெல்லாம் அவர் முடித்து வைப்பார், முடித்து வைப்பார். இன்னொன்னு, அதிமுக வாக்காளர்களுக்கு என்னுடைய பணிவான கோரிக்கை, உங்களுடைய வாக்குகளை நீங்க வீணாக்காதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அதிமுக தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியா இல்ல, மத்தியிலே ஆளுங்கட்சியா இல்ல. அதிமுக கிட்ட தேசிய கட்சி கூட்டணி இல்ல. அதிமுக கிட்ட பிரதமர் வேட்பாளர் கிடையாது. அதிமுக வேட்பாளர் எங்க போய் கேட்க போறாரு? இங்கே தமிழ்நாட்டில் கேட்க முடியுமா, இல்ல டெல்லியில கேட்க முடியுமா? ஒண்ணுமே கேட்க முடியாது. இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக ஆற தேர்தல் கிடையாது இது. அதனால தான் கேட்கிறேன், அதிமுக உங்களுடைய எதிரி யாரு? திமுக. உங்களுடைய எதிரியை வீழ்த்தணும்னா அதிமுக நண்பர்கள் எல்லாம் பாமகவுக்கு ஓட்டு போடுங்க, மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுதான் நிச்சயமா திமுகவை தோற்கடிக்க முடியும். ஏன்னா உங்க ஓட்டு வேஸ்ட், உங்க ஓட்டு நீங்க போடுறது வேஸ்ட், பயன் இல்லாம போயிட போகுது உங்களுக்கு எதுவுமே. இது நீங்க எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிற தேர்தல் கிடையாது. அதனாலதான் நான் கேட்கிறேன், இது பாசத்தோடு தான் அதிமுக உடைய நண்பர்கள் பாசத்தோடு தான் நான் கேட்கிறேன், உரிமையா நான் கேட்கிறேன் நான். அதனால இதெல்லாம் சிந்தித்து பாருங்கள். கடைசியா அரசு ஊழியர்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக பல வாக்குறுதி கொடுத்தாங்க உங்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு. அதில் 5 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அந்த 5 வாக்குறுதியில முக்கியமான ஒரு வாக்குறுதி, நாங்கள் வெற்றி பெற்றவுடன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதிக்காக ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு திமுக ஓட்டு போட்டாங்க. குடும்பம் குடும்பமா ஓட்டு போட்டாங்க. உங்களுடைய கோபம் அன்னைக்கு, உங்களுடைய கோபம் எடப்பாடி பழனிசாமி மேல இருந்தது. அது நியாயமான கோபம் தான். எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டு காலமாக முதலமைச்சராக இருந்து உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றல. அப்போ திமுக சொல்லிச்சு என்னன்னு, நாங்க நிறைவேற்றுறோம். வந்து 3 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 3 ஆண்டுகளில் இந்தியாவிலே 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள்.
7 மாநிலங்கள் இந்த 3 ஆண்டு காலத்தில் நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க. அப்ப உங்களால ஏன் முடியல? நான் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி. சரி, நான் வேற விதமா நான் சொல்றேன். அரசு ஊழியர்களுக்கு உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வேணும்னா அதற்கு ஒரு வழி இருக்கு, ஒரு திட்டம் இருக்கு. என்ன திட்டம்னா, இந்த தேர்தலில் திமுக தோல்வி அடைய வேண்டும். இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறணும், பாமக வெற்றி பெறணும். இப்போ திமுக தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா ஸ்டாலினுக்கு பயம் வந்துடும். ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாரு? ஐயோ தோத்துட்டோமா, உடனே கையெழுத்து ஃபைல்ல போட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நான் கொண்டு வருகின்றேன் என்று ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு கொண்டு வருவார். அதற்கு என்ன பண்ணணும்? திமுக தோக்கணும். வேற விதமா ஏதாவது வந்துடுச்சுன்னா உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் அடுத்த 2 வருஷத்துக்கு வராது. அதனால் இதெல்லாம் இந்த செய்தி எல்லாத்துக்கும் போய் சொல்லுங்க. அதெல்லாம் அதனால் இன்னும் 2 கூட்டம் இருக்குது. நான் வரேன், மறுபடியும் வந்து 1 மணி நேரம் மேடையை போடுங்க, நிறைய பேச வேண்டியதா இருக்குது. எல்லாம் வேண்டாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, கடத்தூர் ஏரியை காணல, காணோம் காணோம்னு இந்த வடிவேல் கிணத்தை காணோன்ற மாதிரி. அப்ப கிணறு காணோன்னு வடிவேல் கம்ப்ளைண்ட் பண்ணுவார்ல போலீஸ் ஸ்டேஷன்ல. அதே மாதிரிதான் இந்த ஊர்ல கொஞ்சம் பெரிய பெரிய ஆளுங்களா இருக்கிறாங்க, முக்கியமான நபர்கள்லாம் என்கிட்ட வந்து, ஐயா எங்க ஏரியை கண்டுபிடிச்சு கொடுங்க, எங்க ஏரியை காணலன்னு சொன்னாங்க. அப்போ நான் எம்பியா இருந்த நேரத்துல. அதுக்கப்புறம் போய் தேடி ஈடு கண்டுபிடிச்சு பார்த்தா அங்க அவ்வளோ பெரிய ஏரி. அத pattali makkal katchi நாங்க தூர்வாரணும். எங்க சொந்த செலவை போட்டு எங்க இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் அது தூர்வாரி முதல்ல ஏரியை கண்டுபிடிச்சு ஏரியை தூர்வாரி அதுக்கு பாராட்டு விழாலாம் வச்சாங்க இங்க. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் உண்மையான உழைப்பு, இதெல்லாம் உண்மையானது. இதெல்லாம் எங்களுக்கு நடிக்க தெரியாது, நாடகம் ஆடாதும் தெரியாது. தேர்தல் நேரத்துல மட்டும் நாங்க வரல, எல்லா நேரத்திலையும் நாங்க வந்துட்டு இருப்போம். உங்களுக்கு பிரச்சனைனா வந்து நிற்போம். அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்திங்க. இன்னும் மோசம் பெண்கள் இங்க இருக்கிறாங்க. ஏமா இந்த 2 கட்சியும் சேர்ந்து 57 வருஷமா முதல்ல உங்க தாத்தாவை குடிப்பழக்கத்துக்கு ஆளாக்குனாங்க, அப்புறம் உங்க அப்பாவுக்கு குடிப்பழக்கத்துக்கு ஆளாக்குனாங்க, அப்புறம் உங்க வீட்டுக்காருக்கு குடிப்பழக்கத்துக்கு ஆளாக்குனாங்க, உங்க பிள்ளைகளை குடிப்பழக்கத்துக்கு ஆளாக்குனாங்க, இப்போ உங்க பேர பசங்களை குடிப்பழக்கத்துக்கு ஆளாக்கிட்டாங்க. அப்போ இன்னும் எவ்வளவு காலமா நீங்க பொறுமையா இருக்க போறீங்க?
இப்போ குடியை விட இன்னும் மோசமான ஒரு பிரச்சனை இருக்கு தமிழ்நாட்டுல, போதைப் பொருள். போதைப் பொருள் என்ன தெரியுமாமா? இந்த கஞ்சா, அபின், காக்கேன், ஹெராயின், LSD, ஆம்பிட்டமின், இதெல்லாம் போதை மாத்திரை, தடுப்பூசி, பவுடரு, இதெல்லாம் மோசமான அந்த போதை பொருள். இப்ப குடிச்சா நாத்தடிக்கும், தெரிஞ்சிடும், ஓ குடிச்சிட்டு வந்திருக்கிறாங்கன்னு. ஆனா அந்த போதை பொருள் பயன்படுத்தினா தெரியவே தெரியாது, நாத்தடிக்காது, ஒண்ணுமே தெரியாது, ஏதோ சாதாரணமா வந்துட்டு போயிட்டு இருப்பான். ஒரு வருஷம் ஆகும் தெரியறதுக்கு மட்டும். ஒரு வருஷத்துக்கு பிறகு அவனை மீட்டு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்ப எல்லா இடத்துலயும் அது சுத்திட்டு இருக்கு அந்த பொருள். அதிகமா பள்ளிக்கூடம் கல்லூரியில சுத்திட்டு இருக்கு. அதனால இந்த ரெண்டு கட்சியை விடாதீங்க. திமுக 3 வருஷமா இவன் ஆட்சி பண்ண வந்த பிறகுதான் எங்க பார்த்தாலும் போதை பொருள் அங்க எங்க பார்த்தாலும் இருக்கு. அதனால இதெல்லாம் அடுத்த தலைமுறையை நாசப்படுத்த திட்டமிட்டாங்க. 4 தலைமுறை நாசப்படுத்திட்டாங்க. அடுத்தது இந்த போதை பொருள் வச்சுக்கிட்டு அடுத்த தலைமுறை நாசப்படுத்த போறாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது தான் நம்முடைய கடமை, உங்களுடைய கடமை. இந்த தொகுதியிலே 7,47,000 பெண் வாக்காளர்கள் இருக்கிறீங்க. நீங்க 7,47,000 பெண் வாக்காளர் அத்தனை பேரும் கட்சி, ஜாதி, மதம், இனம், மொழி எதுவும் பார்க்காதீங்க. உங்களில் ஒருவர் sowmiya anbumani அவர்களை நீங்கள் எல்லாம் தேர்வு செய்ய வேண்டும். இந்த தேர்தலில் நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர் sowmiya anbumani அவர்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர் அவர்கள், அதே போன்று டிடிவி தினகரன் அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர், ஜி.கே. வாசன் அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள், ஏ.சி. சண்முகம் அவர்கள், பெஸ்ட் ராமசாமி அவர்கள், தேவநாதன் அவர்களுடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர் முனைவர் sowmiya anbumani அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தேர்தல். இன்னைக்கு புதன்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை தேர்தல். வெள்ளிக்கிழமை காலையில நீங்க அந்த பூத்துக்கு போயிட்டு அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கு. அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல 6வது வரிசையில sowmiya anbumani இருப்பாங்க. எந்த வரிசையில? ஆறாவது 6, ஆறாவது வரிசையில sowmiya anbumani. பக்கத்துல மாம்பழம் இருக்கும், அது பக்கத்துல பட்டன் நீங்க அனுப்பணும். அவருக்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து sowmiya anbumani அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். நமது சின்னம் நமது சின்னம், நமது சின்னம், நன்றி.
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்.